ஒரு வண்டிக்கு சக்கரங்கள் எப்படி முக்கியமோ அது மாதிரி ஒவ்வொரு மனிதர்களுக்குமே இரண்டு கால்கள் ஆரோக்கியமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நம்ம கால்கள்ல இருக்கக்கூடிய தசைகளை பலப்படுத்துறது எப்படி, அதுக்கு ஒரு குறைந்த அளவு வெயிட்டை நான் பயன்படுத்தி, பளுவை பயன்படுத்தி நான் வந்து இந்த மாதிரி ஒரு சாண்ட் பேக்கை காலில் கட்டிட்டு எக்ஸசைசஸ் பண்ண போறேன். இது இல்லாதவங்க நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க எப்படி இந்த மாதிரி வெயிட்டை வீட்லயே தயார் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் இப்ப சொல்ல போறேன். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க, இது மாதிரி வெயிட்ஸ் போட்டு காலில் இருக்கக்கூடிய தசைகளை எப்படி நம்ம பலப்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்ப நான் ஒரு காலில் சாண்ட் பேக் போட்டுக்கிறேன், இன்னொரு காலில் நீங்க எப்படி வீட்டுல வெயிட் தயார் பண்ணலான்றதை சொல்லி அதை வச்சு நான் வந்து இன்னொரு காலுக்கு எக்ஸசைஸ் பண்றேன். அதாவது இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு துண்டு மேலே இப்படி வச்சுக்கணும். துண்டு மேலே வச்சுட்டு பொறுமையா அந்த வாட்டர் பாட்டிலோட சேர்த்து இந்த துண்டை வந்து ஒரு ரேப் பண்ணிக்கணும், சுத்திக்கணும் அப்படி. ஸோ இப்படி சுற்றிக்கிட்டிங்கன்னா இது டைட்டாக நின்றும். ஸோ இதை என்ன பண்ணுங்க, அப்படியே ஒரு முடிச்சு போட்டு டைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, வீட்லேயே நம்ம வெயிட் ரெடி பண்ணிட்டோம். ஸோ இப்போ இதை வச்சு ஒரு ஒரு காலுக்கும் குவாட்ரிசெப்ஸ்க்கு சிட்டிங்ல எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் இந்த மாதிரி நீ எக்ஸ்டென்ஷன் கல். நல்லா பின்னாடி எவ்வளோ தூரம் தள்ளி உட்காருங்க. நீங்கள் ஒரு வேளை கட்டிலில் உட்காந்து பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பின்னாடி தள்ளி இதுக்கு இடையில ஸ்பேஸ் இல்லாத மாதிரி உட்காந்துக்கோங்க. கட்டிலில் பண்ணும்போது இப்போ நான் சேர்ல என்னால் இவ்வளோ தான் பின்னாடி நகர்ந்து உட்கார முடியும். ஸோ இந்த அளவு உட்காந்துக்கிறேன். ஸோ இப்படி உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு காலை மட்டும் ஸ்ட்ரைட்டாக டென் கவுண்ட்ஸ் இப்படி மேலே ரைஸ் பண்ணும்போது இந்த குவாட்ரிசெப்ஸ் மசில் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஒருவேளை உங்களுக்கு மூட்டு வலி அதிகமாக இருக்குன்னா அப்போ நீங்கள் இந்த மாதிரி வெயிட் போட்டு இப்படி நீட்டினீங்கன்னா இந்த இடம் ஸ்ட்ரெயின் ஆகிடும், வலியும் இன்னும் அதிகமாகிடும். அந்த டைமில் இது மாதிரி பண்ணாதீங்க. வலி இல்லாத அப்போ வெயிட் இல்லாமல் ஃபஸ்ட்டு காலை இது மாதிரி நீட்டி பார்த்து அப்போ உங்களுக்கு மூட்டு வலி வரலைன்னா வெயிட்டை ஆட் பண்ணி மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. ஸோ இது மாதிரி டென் கவுண்ட்ஸ் இந்த காலுக்கு முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த காலுக்கு பண்ணணும். இது மாதிரி ரெண்டு காலுக்குமே பத்து பத்து முறை காலை நீட்டி மடக்கிட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு, ஒரு twenty to forty seconds rest எடுத்துட்டு திரும்ப சேம் எக்ஸசைஸ் பொறுமையாக ஒரு காலை நீட்டணும், மடக்கணும், நீட்டணும், மடக்கணும். இது மாதிரி இந்த காலுக்கு டென் கவுண்ட்ஸ், அகைன் திருப்ப செகண்ட் செட் இந்த காலுக்கும் ஒரு பத்து முறை. இப்படி முடிச்சிட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்த எக்ஸசைஸ் இப்போ படுத்துட்டு அதே மாதிரி நீங்கள் கட்டிலே படுத்துக்கோங்க. என்ன மாதிரி தரையில் படுக்கணும்னு அவசியம் இல்லை. தரையில் படுக்க முடிஞ்சவங்க தரையில் படுத்துட்டும் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ரெயிட் லெக் ரைஸ், ஸ்லோவாக ஃபஸ்ட்டு தேர்ட்டி டிகிரி கால் ரைஸ் பண்ணுங்க போதும். அது வரைக்கும் பண்ணீங்கன்னா தான் இந்த தொடையில இருக்க மசில் வேலை செய்யும். ரொம்ப மேலே தூக்குனீங்கன்னா ஹிப் ஃபிளெக்ஸர் வேலை செய்யும், அது உங்களுக்கு பயன் இல்லாமல் போயிடும். தேர்ட்டி டிகிரினா ஆப்போசிட் காலோட இந்த கட்டை விரல் உயரம் இந்த அளவு ரைஸ் பண்ணிட்டு டவுன் பண்ணிடுங்க. இதுவே போதுமானது உங்கள் குவாட்ரிசெப்ஸ், அதாவது முட்டியை சுற்றி இருக்க தசையை பலப்படுத்துறதுக்கு. ஸோ இது மாதிரி பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த காலுக்கு முடிஞ்சிரும். அப்புறம் அடுத்த காலுக்கு இதே மாதிரி பத்து முறை. அப்போ முன்னாடி கட்டின வெயிட்டு தாங்க, இன்னும் கழட்டல, அதே வெயிட்டு தான். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி சாண்ட் பேக் வாங்க முடியல, எனக்கு வாங்கணும், எங்கே வாங்கணும்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு வாட்டர் பாட்டில் ஒரு டவலில் கட்டி கூட எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு காலுக்கும் பத்து முறை பண்ணிட்டேன். Twenty to forty seconds rest. திருப்ப அகைன் சேம் இந்த காலுக்கு ஒரு பத்து முறை.
இந்த காலுக்கு பத்து முறை முடிச்சதுக்கப்புறம் அடுத்த காலுக்கு பத்து முறை. இதில் என்னென்னா பாதத்தை இப்படி கீழே தொங்க விடாதீங்க, மேலே தூக்கிட்டு பொறுமையாக ரைஸ் பண்ணி டவுன். ஸோ இது மாதிரி டென் கவுண்ட்ஸ் முடிச்சிட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிச்சிருவோம். அடுத்தது இதே மாதிரி சைடில் இப்படி திரும்பி படுத்துக்கோங்க, சைடு லெக் ரைஸ். ஸோ சைடில் ஸ்லோவாக காலை இப்படி ரைஸ் பண்ணி டவுன் பண்ணுங்கள். ஸோ இதுலேயுமே ரொம்ப உயரமாக தூக்கி பார்ப்பீங்க, அவ்வளோ உயரம் தூக்கணும்னு அவசியம் இல்லை. கரெக்டாக உங்கள் இதுக்கு மேலே தூக்குனா இடுப்பு இப்படி வளையும். ஸோ அந்த ரேஞ்சுக்கு போகாமல் எவ்வளோ தூரம் உங்கள் இடுப்பை வளைக்காமல் தூக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தூக்கிட்டு டவுன் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி பத்து முறை தூக்கி இறக்கிட்டிங்கன்னா இந்த சைடுக்கு இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்த சைடுக்கு பத்து முறை இதே மாதிரி சைடில் திரும்பி படுத்துட்டு இந்த சைடு ஒரு பத்து முறை முடிச்சிட்டிங்கன்னா ஒரு செட் கம்ப்ளீட் ஆகிடும். அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு, அதாவது டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் ரெஸ்ட்டுக்கு அப்புறம் திரும்ப அடுத்த சைடு செகண்ட் செட். ஸோ இது மாதிரி இந்த சைடு ஒரு பத்து முறை முடிச்சிட்டோம்னா இந்த சைடு முடிஞ்சிடும். ஸோ இந்த சைடு பத்து முறை முடிச்சதுக்கப்புறம் அடுத்த சைடு, அவ்வளோதாங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்டாண்டிங்கில் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டாண்டிங்கில் ஏதாவது ஒரு வால் இப்படி ஏதாவது ஒரு வால் சப்போர்ட்டில் கூட வச்சுட்டு காலை இப்படி சைடில் ரைஸ் பண்ணணும். இல்லை என்னால் நின்னே பண்ண முடியும் அப்படின்னு நான் சொன்னீங்கன்னா நின்றுக்கிட்டே கூட சைடில் இப்படி காலை ரைஸ் பண்ணி டென் கவுண்ட்ஸ். வேணும்னா வால் சப்போர்ட்லேயே பண்ணலாம். ஸோ இது மாதிரி இந்த சைடுக்கு பத்து முறை ரைஸ் பண்ணிக்கணும், அடுத்த சைடுக்கு பத்து முறை ரைஸ் பண்ணிக்கணும். ஸோ இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அப்புறம் ஒரு twenty to forty seconds rest எடுத்துட்டு அகைன் இன்னொரு செட், திரும்ப ஒரு பத்து முறை இந்த காலுக்கு, அப்புறம் இந்த சைடுக்கு ஒரு பத்து முறை. ஸோ டூ செட்ஸ் இந்த எக்ஸசைஸ் முடிச்சிட்டிங்கன்னா இது முடிஞ்சிடும். அடுத்தது இதே மாதிரியே நேராக காலை பேக்கில் கொண்டு போயிட்டு கொண்டு வரணும். இது நம்ம க்ளூட்ஸ் ஆக்டிவேட் பண்ண ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி பத்து முறை முடிஞ்சதுன்னா அடுத்த சைடு இந்த அடுத்த காலுக்கு பத்து முறை. ஸோ இதுவுமே நீங்கள் வந்து ஒரு வால் பிடிச்சிட்டு நேராக நின்னபடி உடம்பு இப்படி குனியக்கூடாது. ஒரு சிலர் கால் தூக்கம் இப்படி குனிவாங்க, அந்த மாதிரி குனியாதீங்க. நேராக நின்றுட்டு காலை மட்டும் பேக்கில் கொண்டு போயிட்டு கொண்டு வாங்க.
இடுப்பு ரொம்ப வளைக்காம மேல் உடம்பு குனியாமல் நேராக என்ன பண்ணிட்டீங்கன்னா ஒரு செட்டு ரெண்டு காலுக்கும் பத்து பத்து முறை முடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிடும். ஒரு twenty to forty seconds rest எடுத்துட்டு செகண்ட் செட் திரும்ப இந்த காலில் இருந்து ஆரம்பிக்கணும் பத்து முறை. ஸோ அது மாதிரி இந்த சைடும் ஒரு பத்து முறை. ஸோ ரெண்டு செட்டு ரெண்டு காலுக்கும் பத்து பத்து முறை முடிச்சிட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது இதே மாதிரி நின்றுட்டு காலை வந்து ரெண்டு முட்டியும் சமமாக வச்சுட்டு முழுசாக அப்படி மடக்குங்க, திருப்ப கீழே விடுங்க. ஸோ வெயிட்டோடு இப்படி மடக்கும் போது நம்ம ஹாம்ஸ்ட்ரிங் மசில், தொடை மசில் வந்து வேலை செய்யும். இதில் மெயினாக என்னென்னா, இப்படி நீங்கள் மடக்கும் போது இப்படி முன்னாடி கொண்டு போகக்கூடாது முட்டியை. ரெண்டு முட்டியும் சமமாக வச்சு முழுசாக எவ்வளோ மடக்க முடியுமோ மடக்கிட்டு கீழே விடணும். ஸோ இந்த மாதிரி இந்த காலுக்கு இப்படி பத்து முறை, இதுவும் நீங்கள் சப்போர்ட் வச்சுட்டு பண்ணிக்கலாம். இந்த காலுக்கு பத்து முறை முடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் அடுத்த காலுக்கு பத்து முறை. இந்த முட்டியும் சமமாக இருக்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ பத்து பத்து முறை ரெண்டு காலுக்கும் முடிச்சிட்டிங்கன்னா ஒரு twenty to forty seconds rest. Rest எடுத்துட்டு திரும்ப செகண்ட் செட். ஸோ இது மாதிரி இந்த காலுக்கு பத்து முறை, அடுத்த காலுக்கு பத்து முறை, ரெண்டு செட்டு பத்து பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த எக்ஸசைஸில் இப்படி ரெண்டு டம்பிளுங்க, ரெண்டு டம்பிளை இப்படி ரெண்டு கையில் இப்படி வச்சுட்டு அப்படியே நேராக எந்திரிக்கணும், ஸ்லோவாக உட்காரணும். இது மாதிரி பத்து முறை சேர் ஸ்குவாட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். ஸோ இதை பத்து முறை பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த set twenty to forty seconds rest எடுத்துக்கணும். நிறைய பேர் நினைப்பீங்க என்கிட்ட டம்பிள் இல்லைங்களே நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அப்படியே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது மாதிரி ரெண்டு வாட்டர் பாட்டில் எடுத்து இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு செகண்ட் செட் அப்படியே டென் கவுண்ட்ஸ். இந்த மாதிரி பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. அடுத்த எக்ஸசைஸ் இது மாதிரி ரெண்டு கையிலுமே நம்ம வெயிட் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு குதிக்கால இப்படி தூக்கி இறக்கணுங்க. அதாவது பத்து முறை பொறுமையாக ரெண்டு காலோட குதிக்காலையும் இப்படி தூக்கி தூக்கி இறக்கணும். ஸோ இது மாதிரி பத்து முறை முடிச்சிட்டிங்கன்னா ஒரு செட் முடிஞ்சிரும். அதாவது பத்து முறை முடிச்சுட்டு ஒரு twenty to forty seconds rest எடுத்துக்கணும். ரெஸ்ட் முடிஞ்சதுமே டம்பிள் இல்லாதவங்க இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வச்சுட்டு கூட பண்ணலாம். செகண்ட் செட்டு அதே மாதிரி டென் கவுண்ட்ஸ் குதிக்காலை தூக்கி தூக்கி ரைஸ் பண்ணலாம். அதே மாதிரி சிங்கிள் லெக் ஒரு கால்லையுமே கூட நம்ம இது மாதிரி பண்ணலாம். அது எப்படின்னா இது மாதிரி ஒரு காலை ரைஸ் பண்ணிட்டு ஒரு கால்லையுமே நீங்கள் குதிக்காலை மேலே தூக்கி தூக்கி விடலாம். ஸோ இதுவும் ஒரு ப்ரோக்ரெஷன். அதாவது அது உங்களுக்கு ஈஸியாக ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஒரு கால்லையுமே குதிக்காலை மட்டும் மேலே ரைஸ் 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 பண்ணி ரைஸ் பண்ணி விட்டு காஃப் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். ஸோ இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த எக்ஸசைஸ் இந்த மாதிரி வாலில் சாஞ்சு நின்றுட்டு டோஸை ரைஸ் பண்ணி டவுன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு டென் கவுண்ட்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு செட் முடிஞ்சிடும். அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு twenty to forty seconds rest எடுத்து திரும்ப பாதத்தை இப்படி மேலே தூக்கணும். அதாவது இப்படி சாஞ்சிட்டு குதிகாலை கீழே வச்சுட்டு பாதத்தை மேலே தூக்கணும். ஸோ இது மாதிரி பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா செகண்ட் செட் முடிஞ்சிடும்.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எக்ஸசைசஸ்லாம் ரொம்ப பேசிக் தான். ஒரு பிகினர் லெவலில் வயசானவங்க பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு இன்னும் நிறைய எக்ஸசைசஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாங்கள் ஆன்லைன்லையுமே எங்களோட சேவைகளை கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு கீழே தெரியிற நம்பரை கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அதை தாண்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ்லையுமே உங்களுக்கு தேவையான பயிற்சிகள் கிடைக்கலாம். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறதோட நிறுத்திடாம இது பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருமே உங்களோட தசைகளை பலப்படுத்தி ஆரோக்கியமா இருங்க. நன்றி.